பட்டியல் சமூகத்திற்கு எதிராக குற்றங்கள் வந்து நாற்பது சதவீதம் அதிகமாயிடுச்சுன்னு ஆளுநர் ஆர் என் ரவி அங்கே எங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, ஆதாரங்களோட சொல்றாரு. இது ஒரு பக்கம் அவங்களுக்கு கொடுமை நடக்குதுன்னா சரி, இந்த தடைகள்லாம் தாண்டி அவங்க படிக்கிறாங்க. படிக்கிற வெளியூர்லேருந்துலாம் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு என்ன வசதி பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு நாங்கள் பேரை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி சமூக விடுதி அப்படின்னு சொல்லி அது பேர் அப்படின்னு விடுதியின் பேர் மாற்றினாங்க.
அதில் ஒரு ஜாதி சண்டையை கிளப்பினாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகம் முழுக்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓரு சமூக நீதி விடுதி இருக்குது. அதில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. இருக்கட்டுமே, நல்லது விஷயந்தானே நீங்கள் நினைக்கலாம். இப்போ என்னென்னா, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த மூணு இடத்துல வந்து காமன் கிச்சன் இப்போ ஏதோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்கள்லாம் அங்கங்கே கிச்சன் இருக்குது, அங்கே செஞ்சு கொடுக்குறது தான். என்னென்னா வீக்கெண்டில் அதெல்லாம் முடியாதுப்பா, நீ வீட்டுக்கு கிளம்பி போய்க்க, இங்கெல்லாம் சோறு போட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரெஷர் பண்ணி நீ வீட்டுக்கு கிளம்பு, வெள்ளிக்கிழமையே கிளம்பிரு அப்படின்னு சொல்கிறதாக இப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இன்னொரு ஒரு அநீதியை திராவிட மாடல் செய்திருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாணவர்களுக்கு தொடை தொடர்ந்து அநீதி இழைத்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயத்தையே இவங்க வந்து நீ எதுக்கு படிக்கிற அனாவசியமா, கஞ்சா குடிக்க மாறிடு, இல்லைன்னா நீ வந்து காலேஜை கட்டடிச்சிட்டு உதயநிதி ரசிகர் மன்றத்துக்கு வா, விஜயை எதிர்கொள்றதுக்காக இவங்க பல்வேறு யுக்திகளை கையாளுறதுக்காக இவங்க என்னென்னமோ இந்த ஆர்ஆராமா கதை தான் கோலை வச்சுட்டு தட்டி இலங்கை இதை கடலை தாண்டுற ஆர்ஆராமா ஆர்ஆராமா இலங்கையை போகணுண்டா ஆர்ஆராமா அப்படிங்கிற மாதிரி தான் பல்ட்டி அடிச்சுட்டே இருப்பாங்க அவங்க. அதில் வந்து இவங்க ஒதுக்குற நிதி வருஷத்துக்கு எவ்வளோ, இந்த அறுபதாயிரம் மாணவர்களுக்கு அதில் எவ்வளோ ஊழல் நடக்குதுங்கிறத பாருங்க. இல்லை ஒன்றும் இல்லை, நான் ரெண்டே ரெண்டு ஹாஸ்டல் சொல்கிறேன். நான் இளைஞரணினா மாநில செயலாளராக இருந்தபோது அருமை அண்ணன் மோகன் ராஜுலு, ராஜபாளையத்துக்காரர், பாரதிய ஜனதால அப்புறம் அமைப்பு பொது பொதுச் செயலாளர், கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டு காலம் செயல்பட்ட மோகன் ராஜுலு மாநில இளைஞரணி தலைவராக இருக்கும்போது இளைஞரணி நிர்வாகிகளுக்கு, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கு ஒரு குறிப்பாணை வழங்கப்பட்டது. எங்கெங்கெல்லாம் பட்டியலின சகோதரர்கள் வய தங்கி படிக்கும் உண்டு உறைவிட ஹாஸ்டல் இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நாங்கள் ரெண்டு ஹாஸ்டல் தென் சென்னையில் எடுத்தோம். ஒன்று வந்து சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்சி ராஜா ஹாஸ்டல், இன்னொன்று வந்து ராகவேந்திரா கல்யாண மண்டபம், லிபர்டி தேட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்ம தென் சென்னை பிஜேபி அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அங்கே பட்டியலின சகோதரர்களுக்கான ஹாஸ்டல்.
சரி,
எம்சி ராஜா ஹாஸ்டலாவது காலப்போக்கில் அதை கொஞ்சம் வெள்ளை அடித்து மெயின் ரோட்லேயே இருக்குங்கிறதுனாலயா, இல்லை எம்சி ராஜா குடும்பம் ஏதாவது ஈடுபட்டு செய்கிறாங்களா, இல்லை பட்டியலின ஏற்கனவே சக்தி பறையனார், கிருஷ்ண பறையனார்,
சில தலைவர்கள்லாம் அங்கே தங்கியிருந்தாங்கங்கிற கூட மாணவ பருவத்தில் படிச்சது.
தங்கி படிச்சதோட மட்டும் இல்லாமல் அவங்க நிறையா அதில் அடிக்கடி போக்குவரத்தெல்லாம் இருக்கிறதுனால அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறாங்க போல. இந்த கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்டலுக்கு போனீங்கன்னா மழை நாளில் போங்க, அந்த மாடியில் தங்கி இருக்கிறவனுக்கெல்லாம் கரண்ட்டே இருக்காது. ரெண்டு மாடின்னு நினைக்கிறேன், ரெண்டா மூணோ மாடி, கரண்ட் இருக்காது. மழை நாளில் முழங்கா தண்ணி இருக்கும், பேண்ட்டில் நனைஞ்சு தான் போவீங்க. இந்த நீங்கள் அடிப்படையில் நீங்களும் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்கனால இந்த பன்னி வளர்க்குற ஊர்லெல்லாம், அதுவும் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி டாய்லெட்டுங்கிறதே வந்து எல்லாரும் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடம், சின்ன பசங்கள்லாம் ரோட்டோரமாகவே போவானுங்க, ஆகி போவானுங்க.
ஆமாம்
அதெல்லாம் நாமளும் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கோம்னு வச்சுங்க. மழை காலத்தில் அதெல்லாம் என்ன ஆகும், உங்களால் காலையே வைக்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சு எல்லாம் அடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் அந்த கிராமத்தில் இருக்கிற மழை தண்ணியிலேயே நீங்கள் போக முடியும். அதுவும் அந்த கோடம்பாக்கம் ஹாஸ்டல் இருக்கு பாருங்க, அங்கே வந்து அவன்லாம் எப்படி இருக்கான்னே தெரியல. ஒரு பெரிய பாவங்கள் செஞ்சவங்க மட்டும்தான் அங்கே இருக்க முடியுங்கிற மாதிரி இவங்க கொண்டு போய் அதை ஒரு சித்திரவதை கூடமாவே, நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் படிக்க வைப்போம். இந்த ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம் கேட்குறேன். பட்டியலின மக்கள்கிட்ட இருந்து நீ ஓட்டு வாங்கி அவங்கள ஒரு ஓட்டு மிஷின் வச்சு திருமாவளவன் வந்து திமுகவுக்கு பட்டியலணி தலைவர் மாதிரியே பிஹேவ் பண்ற இந்த ஒரு மனிதர் அங்கேருந்து மாற்றுக்குரல் ஏதாவது வருதுன்னு வச்சுங்க. வைபா இருந்தார், அதுக்கப்புறம் ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு, இன்னும் பல்வேறு இப்போ இவர் இருக்காரு, நம்ம பூவை ஜெகன்மூர்த்தி. எந்த இயக்கம் வந்தாலும் டாக்டர் கிருஷ்ணசாமி, யார் வந்தாலும் அவங்க சொல்றத இந்த ஆட்சி காதலியே வாங்காது. திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு தோதான ஒரு ஆளாக, தனக்கு அடிமை போன்று ஒரு ஆள் சிக்கிவிட்டான்ங்கிற காரணத்தினால அவங்கள வச்சுக்கிட்டு என்னென்னலாம் செய் குரூரமாக நடந்துக்குது. இது வந்து நான் சாப்பாடு விஷயத்துல மட்டும் சொல்ல, அதுல கொடுமை என்னன்னா, அவன் பள்ளிக்கூடம் வந்து போகிறது கஷ்டமா இருக்குங்கிறதுக்கு தான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான். அவன் அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் அவன் பஸ்ஸில் வந்துட்டு போனோன்னா போக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உள்வாய் கிராமத்துக்கு போனோன்னா அவனுக்கு லேட் ஆகுங்கிற காரணத்தினால்தான் அவனை ஹாஸ்டலில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அவங்க பொருளாதார வசதி எப்படி இருக்கும்னு தெரியாது. அவனுடைய குடும்ப சூழ்நிலையும் அவனுக்கு ப்ராப்பரான எந்த அளவுக்கு அவனுடைய சூழலும் சுற்றுச்சூழலும் இருக்குங்கிறது இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த ஹாஸ்டலை வந்து, அதாவது பறையர்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை இவர் சொன்னார், ஆர் எஸ் பாரதி நீதிபதி பதவி என்னமோ இவங்க மட்டும்தான் இது பண்ண மாதிரி. ஆனால் அந்த எம்சி ராஜா யார, அந்த ராஜாவை வர சொல்லுப்பா. இந்த இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் படத்தில் எம்சி ராஜா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டுலேயே நாற்பத்தி நாலுலேயே இறந்து போறாரு. இவங்க திராவிடர் கழகம் தொடங்குறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. ராஜாவுக்கு முப்பது வயசு இருக்கும்போது தான் ஈவேராவே பிறக்கிறாரு. ஆனால் அதில் அந்த படத்தில் இவனுங்க எப்படிலாம் உருட்டுவானுங்க அந்த திருட்டு ராஸ்கல்ங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். ராஜா வர சொல்லுப்பா, அவ்வளோ நம்ம வீட்டு மாட்டுக்காரனை கூப்பிடுங்கிற லெவலில் அவருக்கு மாட்டுக்காரனை கூட அவரை வர சொல்லுங்கன்னு தான் கூப்பிடுவோம் நம்ம மரியாதையாக. அந்த அளவுக்கு இந்த திராவிட இயக்கத்திற்கு பட்டியலின மக்களை கண்டால் ஒரு கசப்புணர்வு. நம்ம கட்சியில் கணபதினு தேனிக்காரர், மாநில பட்டியலணி தலைவராக இருந்தார் அண்ணன் நிலகணேசன் இருக்கும்போது. அவர் பையனும் வானமாமலை பறையனார்னு நம்ம நண்பர், ரெண்டு பேர்த்தையும் பேசிட்டு இருக்கும்போது அவரு ஒரு விஷயத்தை மறந்து போன விஷயத்தை நினைவூட்டினார். இந்த நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது சென்னைக்குள்ளே இருக்கிற பறையர்களெல்லாம் வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொன்னதை கருணாநிதி செயல்படுத்திட்டாருங்க. எப்படிங்க செயல்படுத்தினார்? இருக்காங்களேன்னு கண்ணகி நகரில் இருக்கிறவங்கலாம் யாருங்க? நீதி கட்சியோட அஜெண்டா தாங்க திமுக செயல்படுத்துது, வேற எங்கேயாவது இந்த மாதிரி அட்டூழியம் உண்டா அப்படின்னு சொல்லி கணபதிஜி பையன் கேட்டார். கிட்டத்தட்ட அதை மெய்ப்பிக்கும் விதமாகத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடு. நீ அதோடு இல்லாமல் இவனு திருடி வேற திங்கிறானுங்க. அங்கே அந்த ஹாஸ்டல் வார்டனா இருக்கட்டும், அந்த ஹாஸ்டல் இன்சார்ஜாக இருக்கட்டும், அவனுக்கு ஒழுங்கான சோறு போடுறது கிடையாது. அந்த சோறையே நீ மூணு வேளைக்கு நீ சோறாக்கி போடும்போது அதை வாயில வைக்க வழங்குமா?
சரி, இப்போ இந்த விஷயத்துல தான், இந்த நேரத்தில் தான் நமக்கு ஒன்று தோணுது. இதை வந்து செல்லூர் ராஜு கூட அந்த நேரத்தில் இதை குறிப்பிட்டார். என்னென்னா, அக்யூஸ்டுகளுக்கு மூணு வேளை வாரத்துக்கு மூணு தடவை வந்து சிக்கனும் முட்டையெல்லாம் போடுறாங்க. ஆனால் ஆ
ஜெயிலில் அவனுக்கு வந்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயோ என்னமோ இருந்தது, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயை உயர்த்தி கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்காக.
அதுக்காக வந்து கைதிகளுக்கெல்லாம் தொண்ணூத்தஞ்சு ரூபா சாப்பாடு இருந்தால் நூற்றி முப்பத்தஞ்சா ஜெயில் சாப்பாடை உயர்த்தி வழங்கி அவங்களுக்கு வந்து தினசரி சுண்டல், இந்த வேர்க்கடலை சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், அதுக்கப்புறம் சிக்கன், மட்டன், முட்டை எல்லாம் அந்த மெனு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பரவாயில்லையே நம்ம உள்ளே இருக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற அளவில் தான் அந்த மெனு எல்லாம் போட்டு பிரமாதமாக இது பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு திருட்டு பயலுக்கு, கொலைகாரனுக்கு, கஞ்சா குடிக்கிக்கு, ஒரு ரேபிஸ்டுக்கு, போஸ்கோல உள்ள போனவனுக்கு, சைக்கோல உள்ள இருக்கிற பயலுக்கு கொடுக்கக்கூடிய சௌரியத்தை மாணவர்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்கிறீர்களா? அதுக்கு இந்த பயலு வேற, நான் எத்தனை தடா சொன்னேன் சட்டத்தை மதிங்கடா மதிங்கடான்னு சொன்னேன். சிவாஜி கணேசன் தோத்துட்டாரு இந்த பயல்கிட்ட. அந்த பையன் வந்து ஏன் இவருக்கு என்னங்க பெரிய மரியாதை? இவனோ ரசிகர் மன்ற தலைவர், ரசிகர் மன்ற தலைவருக்கு இவ்வளவு மரியாதையே ஜாஸ்திங்க. இதெல்லாம் நடக்கிறத பார்க்கறது இவர் வேலையா? இல்லை கார் ரேஸ் நடத்துறத போய் பார்க்கறது இவர் வேலையா? இல்லை இந்த படத்துக்கு டிக்கெட்டை வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து பாருங்க அண்ணன் நடித்த படம் வந்திருக்கு, அவருடைய பிறந்தநாள் விழாவை அப்படியே அதில் புலகாங்கி தான் அடைகிறார் அவர், அவருடைய உஸ்ஸோட புதைய பிறந்தநாள் விழாவை நடத்துறல. இந்த மாதிரி ஒரு மற்ற ரகமான ஆட்சி விரைவில் அகற்றப்பட வேண்டும்.